பெரிய ஒரு அடையாளமுங்க. ஸோ மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி ஒரு 950 ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு இண்டஸ்ட்ரியல்ஸ் பார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொன்னேரியில் இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா மறைமலை நகரில் தான் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி இருக்குது, இங்கே எங்கெங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. இதுதான் வந்து மஹிந்திரா வேர்ல்டு சிட்டிலேயே பெரிய மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி பார்த்திங்க அப்படின்னா பொன்னேரியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஏக்கர் பரப்பளவில் 950 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய பிக்கஸ்ட்டு இண்டஸ்ட்ரியல் பார்க்கு. கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான நபர்களுக்கு, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பார்த்திங்க அப்படின்னா வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா சென்னையிலேருந்தும் நிறைய பேர் போகிறாங்க. அந்த பக்கம் ஸ்ரீஹரிகோட்டா, ஸோ இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நெல்லூர்லேருந்துலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வளர்ச்சி, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இந்த பகுதியில் இருக்கிறதுக்கு ஸோ மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி ஒரு முக்கிய காரணம். இந்த கம்பெனியில், இந்த மஹிந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா எண்ணற்ற கம்பெனிஸ், ஜாப்பனீஸ் கொலாபரேஷன்ஸ் கம்பெனிஸு நிறைய இருக்குது. உங்களோட ஆட்கள் யாராவது இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். காரணம், நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய இந்த வீடியோ அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு உயரத்தையும் அடையிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். மஹிந்திரா வேர்ல்டு சிட்டியை பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இன்றைக்கி டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டு வருது. இதை வச்சு இன்றைக்கி நிறைய பேர் இந்த பகுதியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சைட்லேயே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இடம் வாங்குறதுக்கு முக்கிய காரணம் மஹிந்திரா வேர்ல்டு சிட்டியாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம போட்டிருக்கக்கூடிய ஸோ கோமதி அம்மன் நகரில் தண்ணி வசதி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே தண்ணியை பற்றி கவலையே பட வேண்டாம். ஒரு பீஸ்ஃபுல்லு, ஸோ பொல்யூஷன் இல்லாத ஒரு பகுதியாக இன்றைக்கி பொன்னேரி விளங்கிட்டு வருதுங்க. அத்தனை விதமான ஷேர் ஆட்டோலேருந்து பஸ்ஸுலேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. கடைங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வாக் பைலேயே இருக்குது. அதனால் இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலியோடு வந்து இந்த இடத்த நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வாங்கணுன்ற எண்ணத்தில் வாங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க, நல்லாயிருக்கும். நன்றி.